பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
கடைசியாக அதிமுக தனது புரோக்கர்களை வைத்து விஜயை பார்த்து புலம்பக்கூடிய இடத்துக்கு வந்து சேர்ந்திருக்கிறது. அதாவது இப்போ கஞ்சா சங்கர் என்ன பேச ஆரம்பிச்சிருக்கான்னா, edapadi மட்டும் அன்னைக்கு உண்மையை சொல்லியிருந்தாருன்னா இன்னைக்கு சீனே மாறி போயிருக்கும். மறுநாள் வந்து அந்த கரூர் ஹாஸ்பிட்டலில் ப்ரெஸ் மீட் வச்சு திமுகவை edapadi திட்டாம உண்மையை சொல்லி படுகொலைகளுக்கெல்லாம் காரணமே விஜய் தான் பேசியிருந்தா இன்னைக்கு உனக்கு அரசியலே கிடையாது.
ம்.
இப்படிப்பட்ட உதவியெல்லாம் செஞ்ச edapadi க்கு நீ காட்டுற நன்றி விசுவாசம் இதுதானா அப்படின்னு
பழனிசாமி அவர்கள் கரூர் மருத்துவமனையில் அந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தி திமுக அரசின் மீது விமர்சனங்களை வைக்காமல் இருந்திருந்தால் கள நிலைமையே வேறு மாதிரி மாறி. BJP அந்த 8 நபர் எம்பிக்கள் குழுவை அனுப்பிய பிறகுதானே இவங்களால மூச்சே விட முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் தானே இவங்க வீடியோலாம் வருது. அது வரைக்கும் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு துண்டை காணோம் துணியை காணோன்னு ஓடிக்கிட்டு இருந்தாங்க. இமேஜின் பண்ணி பாருங்க, பழனிசாமி எங்கள் காலையில் போய் பொறுப்பு இல்லாமல் நடந்து கொண்டார் தவெக தலைவர்னு அவர் சொல்லியிருக்காரு. நயினார் நாகேந்திரனும் BJP தேசிய தலைமையும் நாங்கள் மத்திய அரசோட விசாரணைக்கு உத்தரவிடுவோம், விஜயோட ரோல் இதில் என்னன்றதை நாங்கள் கண்டுபிடிப்போம்னு சொல்லி தான் நீங்கள் அந்த கட்சி இருக்குமா?
இவனுக்கு அறிவுரை செல்ல வேண்டியது edapadi palanisamy க்கு. மொதல் நாள் பிரஸ் மீட் கொடுத்தே இல்லை, அது ஒரு சிக்னலு. அடுத்த நாள் விஜய் உங்ககிட்ட டீலிங்க்கு வந்திருக்கணும்ல, ஐயா ரொம்ப நன்றிங்க அப்படின்னு ஒரு போனை பண்ணி பேசியிருக்கணும்.
ம்.
நீ வந்து இதுதான் வழி, ரொம்ப எக்கு தப்பா கவட்டையை வந்து ஆப்புல சொருகி மாட்டியிருக்க, இதிலிருந்து உன்னை காப்பாற்றுவதற்கு என்னாலும் டெல்லி பாஜகவாலும் தான் முடியும். எனவே நாங்க சொல்றபடி கேட்டு 10 சீட்டோ 20 சீட்டோ வாங்கிட்டு கூட்டணிக்கு வா அப்படின்னு நீ அப்பவே அவனை பேசி துண்டை போட்டு வியாபாரத்தை முடிச்சிருக்கணும்.
பேசியிருந்தது. ஃபோன் வரல. அப்ப நீ என்ன பண்ற, அடுத்த நாள் ரெண்டு பேரும் செட் பண்ணி கொடியாட்டம் விடுற.
நீ பண்ணின வேலைகள்லாம் அந்த மாதிரி இருந்துச்சு. இதை நம்ம முதல் நாள்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கோம். edapadi palanisamy வாண்டடாக போய் வாயை கொடுத்ததற்கு பலனை அனுபவிப்பார் அப்படின்னு.
ம்.
அது இன்றைக்கு அப்படியே நடந்திருக்கு. இன்னொன்னு சொல்றான், லாட்ரியும் திமுகவும் சேர்ந்துதான் திரைக்கு பின்னால் பேசி வைத்துக் கொண்டு கரூருக்கு எங்கேயோ 16 சனிக்கிழமை பிளானு இல்லையா, 3 சனிக்கிழமை முடிஞ்சிருச்சு.
ம்.
அந்த 3வது சனிக்கிழமையே பிளானை மாத்தி கடைசி இதுல போக வேண்டிய கரூரை கொண்டு வந்து சென்னை திருவள்ளூர்ல நடக்க வேண்டிய அந்த சனிக்கிழமையில பிக்ஸ் பண்ணினது யார்?
ம். ம்.
அந்த முடிவை எடுத்தது யார்? முடிவை விஜய் எடுத்திருக்கலாம், ஆனா இப்படி எடுக்கலான்னு விஜய்க்கு நோட்டு போட்டது யார்?
ம். ம். ம்.
அது ஆதவ் அர்ஜுனா தான். இந்த லாட்ரி ஆசாமி சேர்ந்து திமுகவும் இணைந்து தான் வந்து இப்படி ஒரு படுகொலையை நிகழ்த்தி விட்டார்கள் அப்படின்னு நூதனமான ஒரு கதையை கொண்டு வந்து
என்ன சொல்ற? அதாவது போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் நிறையா இருக்கு, க்ரௌட் சீன்ஸ் வந்து படத்தில் வைக்கணும், அதனால நீங்கள் வந்து ஒரு நல்ல க்ரௌடாக நீங்கள் ஒரு இதை ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா அதை எடுத்துட்டு நான் போய் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் முடிச்சுட்டு ஜனவரி 9 ரிலீஸுக்கு ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொன்னதாகவும் அதனால தான் வந்து மாற்றினதாகவும் ஒரு தரப்பு சொல்லிட்டு இருக்காங்க.
முதல்ல என்ன பண்ணாங்கன்னா, 2 நாட்களுக்கு முன்பு லாட்ரியுடைய மச்சான் இவரே தெய்வம் மச்சான், அவர் வந்து ஒரிஜினல் இவருடைய மார்ட்டினுடைய மகனை வச்சு, ஏன்னா அவர் பாஜக இருக்கார், பாஜகவில் பாண்டிச்சேரிக்கு எப்படி முதலமைச்சர் ஆகிறதுன்னு அவர் அங்க உழைத்து கொண்டிருக்கிறார்.
ஆமா, சாண்டியாகோ மார்ட்டினுடைய பையன்.
அவரை இறக்கி விட்டு இந்த லாட்ரி ஆசாமி எங்க குடும்பத்துக்குள்ள பூந்தது இது மாதிரி அப்பனுக்கும் மகனுக்கும் சண்டையை முட்டி விடுறதுக்கு தான், எங்க குடும்ப தொழிலை வந்து கைப்பற்ற பார்த்தா, அதை ஏன் குடும்ப தொழில்னு சொல்ற, லாட்ரினே சொல்லலாமே, அதை வந்து டீசெண்டா சொல்றாராம்.
ம் அதான்.
குடும்ப தொழிலை அவர் கைப்பற்ற பார்த்தார், அப்பவே நாங்க உஷாரானோம். அப்ப கூட எங்க அப்பா கிட்ட என்ன பத்தி இல்லாத பொல்லாதும் போட்டு கொடுத்து என்ன முடிச்சுட பார்த்தார்.
ம் ம்
நாங்க கொஞ்ச நாள் பேச்சுவார்த்தை இல்லாம இருந்தோம்.
ம்
அதுக்கப்புறம் விசிகங்கிற கட்சியில லம்பா ஒரு காசு அடிச்சுட்டு விசிகங்கிற கட்சியில போய் அங்க வந்து டைரக்டா துணை பொதுச் செயலாளராகி பல வருடங்களாக திருமாவளவனோடு இருப்பவர்களுக்கெல்லாம் விபூதி அடிக்க பார்த்து அங்கிருந்து விரட்டப்பட்டார்.
ம் விரட்டப்பட்டார்.
அங்கிருந்து வந்து இப்ப விஜயோடு வந்து உட்கார்ந்து கொண்டு வேலை பார்த்து கொண்டு இருக்கிறார். உண்மையில லாட்ரியை திமுக தான் அனுப்பியிருக்கு.
ம்
ஸோ இது வந்து ஹேபிச்சுவல் அஃபெண்டர்ஸ் சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹிஸ்ட்ரி சார்ஜ் ஷீட்டர் மாதிரி அவங்க வந்து ஒரு இன்சிடென்ட் எல்லா இடத்துலையும் எங்கள் வீட்டை தொடங்கி டிஎம்கேல தொடங்கி விசிகேல தொடங்கி இங்கேயும் கடைசி டிவிக்கு வந்து இப்போ டிவிகேல கடைசியில் கொடுத்த ஒரு பேச்சை பார்த்தீங்கன்னா அது வந்து டிஎம்கே தாக்கப்பட்டதை விட டிவிகேவை வந்து டேமேஜ் பண்ணதான் அதிகம்.
இது பயங்கரமான ஒரு கதையா இருக்கே.
விஜய்க்கு வந்து எச்சரிக்கை கொடுக்குறாங்களாமா. விஜய் என்ன பாரு, டே தெரியும்டா அப்படிங்கிறவன். நீங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து சுதாரிச்சுக்கலினா உங்களையும் கொண்டு போய் குழிக்குள்ள தள்ளிடுவான். நானும் எங்க அப்பனும் சுதாரிச்சுக்கிட்டோம், திருமாவளவன் சுதாரிச்சுக்கிட்டாரு, திமுக சுதாரிச்சுக்கிச்சு, இப்ப விஜயுடைய டர்னு.
ம்
இந்த மாதிரி ஆசாமியை ஆரம்பத்திலேயே புடனையில பட்டி வெளியே துரத்தி உள்ளினா உங்களை வந்து குழியில தான் தள்ளுவாப்புல அப்படின்னு அவரு இத புதிய தலைமுறை நியூஸ் 18 மாதிரி ஒவ்வொரு சேனலாக கொடுத்து ப்ரொமோட் செய்கிறார்கள்.
ம்
அதை வந்து அதிமுகவுடைய IT wing பரப்புகிறது. அதாவது விஜய் நல்லவரான், விஜய் இப்ப தெரியாம ஒண்ணு பண்ணிட்டு இருக்காராம். அவருக்கு விவரம் சொல்லி அவருக்கு பிழைப்பதற்கான வழியை, அரசியலில் வெற்றி பெறுவதற்கான வழியை வந்து அதிமுகவும் அவருடைய புரோக்கர்களும் இப்ப கத்துக் கொடுக்கக்கூடிய இடத்துல பேசல இப்ப இருக்காங்க.
விரலை வச்சா கடிக்க தெரியாது அவருக்கு.
இன்னொன்னு, விஜய் பேசக்கூடிய அரசியல்ல என்ன பிரச்சனைன்னு அதிமுகவினர் டீகோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பத்திலிருந்து விஜய் திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருப்பது என்ன, திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டி, வேருக்கு தான் போட்டி அப்படின்னா, இது வந்து இந்த மாதிரி நீங்க சொல்றீங்க அப்படின்னா நீங்க திமுகவுக்கு பில்டப் ஏத்துறீங்க.
ம் ம் ரெண்டே ரெண்டு பேருக்கு மட்டும்தான். ம்
திமுகவுக்கு ஆன்டி இன்கம்பன்சி உச்சத்துல இருக்கு, அதனால இந்த முறை திமுகவுக்கு மக்கள் வாக்களிக்கவே போவதில்லை, தவெகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் போட்டின்னு நீ சொன்னீன்னா அது திமுகவுக்கு ஆபத்து.
ம்
நீ என்ன பண்றீன்னா, திமுக வந்து மிக மிக வலிமையாக இருக்கிறது,
ம் அதை எதிர்க்கக்கூடிய ஒரே ஆற்றலும் அறிவும் படைத்து.
ஆற்றல் எனக்கு தான் இருக்கு அப்படின்னு சொல்லி நீ யார சீன்ல இருந்து அகற்றுறேன்னா அதிமுக.
ம் ம்
அதிமுகவைத்தான் திமுக தனக்கு நிகரான எதிர்க்கட்சியாக மதித்து பெயர் சொல்லி பதிலளிக்குது. ஒவ்வொரு அரசியல் நிகழ்வுக்கும் பதில் என்பது திமுக தலைவர் முதலமைச்சர் வாயிலிருந்து வருவது அதிமுகவுக்கு மட்டும்தான். அந்த அதிமுகவை சீன்ல இருந்து அகட்டி அவங்க ஒரு ஆளே இல்லைன்னா, admk எல்லாம் ஒரு ஆளே இல்லைன்னா நான் தான் அப்படிங்கிறத நீ திரும்ப திரும்ப சொல்ற.
ம்.
இது பப்ளிக் பெர்செப்ஷன்ல ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணும் என்றால் அதிமுக சீன்லயே இல்லையோ, அதற்கு எந்த மதிப்புமே இல்லையோ, அந்த கருத்துருவாக்கத்தை விஜய் தொடர்ச்சியாக செய்து வருகிறாருங்கிற இவ்வளவு மிகப்பெரிய கண்டுபிடிப்பை இப்பதான் வந்து இன்னும் எலெக்ஷனுக்கு 5 மாசம் இருக்கு, இப்ப வந்து அதிமுகவினர் கண்டுபிடித்து இதை விடக்கூடாது.
ம்.
அவன் திமுகவை திட்டுறான், அது பிரச்சனை இல்லை நமக்கு, அவன் எவ்வளவு வேணாலும் திட்டிட்டு போட்டு, இந்த திமுகவும் தவெகவும் தான் போட்டின்னு திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கான் பாத்தியா, அதை எப்படியாவது ஒழிச்சாகணும், அது நமக்கு ஆபத்து மாக்கல அப்படின்னு அவங்க இப்பதான் பேச தொடங்கி இருக்கிறார்கள். திமுக முதல்ல வெல்வோம் 200 படைப்போம் வரலாறுன்னு சொல்லுச்சு. அது தொண்டர்களுக்கு கொடுக்கக்கூடிய சிக்னல். ஆனால் அதை தொடர்ந்து அது பேசல.
ம்.
அது ஒரு மீட்டிங்ல அதை சொல்லிவிட்டு திமுக தலைவரும் அதை வந்து இந்த தேர்தலுக்கான முழக்கமாக வைப்பது கிடையாது. அது தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும், திமுக வெர்சஸ் மிக மிக வலிமையான பாசிச எண்ணங்கள் கொண்ட பாஜக அப்படிங்கிற இடத்துலதான் அந்த தேர்தலுக்கான போட்டியவே வச்சிருக்கு.
ம். போட்டியை வச்சிருக்கு.
ஏன்னா அதுதான் உண்மை. SIR வரைக்கும் அவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு மோசடியும் நம்ம சொல்லலாம், நாம வலிமையாக இருக்கிறோம், அவன் வெற்றி பெறணும். அவன் மோசடியவே அவன் தேர்தலில் செய்யும் போது அது ஒண்ணுமே இல்லை அப்படின்னு நம்ம பார்க்க முடியாது. அதனால உண்மையான ஆபத்து எதுனா பாஜக, பாஜகவோடு கூட்டு சேர்ந்து வரக்கூடிய அதிமுக, இவர்களை அத்தனை பேரையும் எதிர்த்து தமிழ்நாட்டின் பக்கம் திமுக நிற்கிறதுங்கிற ஒரு நேரேட்டிவ் தான் திமுகவுக்கு தேவை. அதுதான் உண்மையானதுன்னு அது கருதுது. என்னன்னா இப்ப நீங்க திரும்ப திரும்ப அதை மாதிரி ஒண்ணு சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்க, நாங்க தான் 200 ஜெயிக்க போறோம்னு. மக்களுக்கு உங்களுடைய வாக்காளர்கள் உங்களுக்கு தான் என்ன நடந்தாலும் திமுகவுக்கு வாக்களிப்பவர்கள்னு ஒரு தரப்பு இருக்கும். என்ன நடந்தாலும் திமுகவுக்கு மட்டும் வாக்களித்திடவே கூடாதுன்னு ஒரு தரப்பு தமிழ்நாட்டில். இது எதுவுமே இல்லாம அரசியலை வெளியிலிருந்து பார்த்து தனிப்பட்ட பிரியங்கள்லாம் எந்த கட்சி மேல இல்லாத ஒரு பெரிய தரப்பு இருக்கு. அவர்களுக்கு நீங்க தான் ஜெயிக்க போறீங்களே, உங்களுக்கு எதுக்கு ஏன் ஆதரவு அப்படின்னு ஒரு ஆபத்தான ஒரு ஏரியா இருக்கு.
ம்.
அப்படி கூட இப்ப ஒரு மேட்ச், ஒரு ஆஷஸ் தொடர் நடக்க போகுதுன்னா இந்தியாவிலிருந்து மேட்சை பார்க்குற நமக்கு ஆஸ்திரேலியா மேலையும் பெரிய பிரியம் இருக்காது, இங்கிலாந்து மேலையும் பெரிய பிரியம். இப்ப ஆஸ்திரேலியா கேப்டன் ஒரு பிரஸ் மீட்டை வைத்து இதெல்லாம் ஒரு ரைவலரியே கிடையாதுங்க, இங்கிலாந்தெல்லாம் எங்களுக்கு ஒரு ஆளே கிடையாதுங்க, 5-0ன்னு இந்த சீரீஸை நாங்கள் ஜெயிக்க போறோம் அப்படின்னு சொன்னா பார்க்கக்கூடிய நமக்கே இங்கிலாந்து சார்பாக பார்த்தா என்ன, இந்த சீரீஸ் இங்கிலாந்து ஜெயிச்சா என்ன அப்படின்னு ஒரு மனநிலை வரக்கூடும்.
ம்.
இப்படியான ஒரு இடத்துக்கெல்லாம் தள்ளுவதற்கெல்லாம் யாருமே விரும்புவதில்லை. இப்போ உண்மையான பிரச்சனை என்ன, தமிழ்நாட்டுக்கு 2026 தேர்தல் என்ன இஷ்யூவை கொண்டு வருது, திமுக வெர்சஸ்ல யாரு இருக்காங்க, பாஜகவும் அதனுடைய தமிழ்நாட்டுக்கான நீண்ட நெடுங்கால திட்டங்களும் இருக்குங்கிறது தான் வைக்கப்படும்.
ம்.
அதை நோக்கி தான் இவ்வளவு நுணுக்கமாக திமுக அரசியல் செய்யும்.
5 ஆண்டுகள்ல இந்த 4.5 ஆண்டுகளை கடந்த நிலையில வந்து தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி விகிதம் தமிழ்நாட்டினுடைய வேலைவாய்ப்பு இதெல்லாம் எந்த லெவலில் உயர்ந்திருக்கு, ஸ்கூலுக்கு போகிற ட்ராப் அவுட்லேருந்து ஒவ்வொரு விஷயமும் சமூக திட்டங்கள் எல்லாமே இதெல்லாம் பார்க்கும்போது தமிழ்நாடு ஒரு 11.69 அந்த நம்பரை தாண்டி வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை கவனித்து தான் அந்த நீங்கள் சொல்லக்கூடிய அந்த வாக்காளர்கள் அந்த யாருக்கு ஓட்டு போடணும்னு யோசிச்சு போடுறேன்னு சொல்லி பார்ப்பாங்க இல்லையா, அவங்க வந்து யோசிக்கக்கூடிய இடம் அதுதான். அப்போ வந்து நம்ம யாருக்கு எதிராக இவங்க நிற்கிறாங்க? திமுகங்கிறது பாஜகவுக்கு எதிராக தான் நிற்கிது. பாஜக திமுகவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் செய்யக்கூடிய துரோகங்களுக்கு எதிராக தான் திமுக வந்து ஒரு ஒரு காப்பரனாக நிற்கிதுங்கிறத புரிஞ்சுக்கிறவன் வந்து எதுக்கு ஓட்டு போடுவான்னா போராட்டத்தின் போது தான்.
காப்பரனா நிக்குது.
திமுக போராடி கொண்டு இருக்கும்போது அது துணையாக இருப்பானே தவிர, திமுக நல்ல சௌகரியமாக இருக்குது, 200 சீட்டுக்கு மேலே அடிக்க போகுதுன்னா அவன் வந்து அதை யோசிக்க மாட்டான். அதான் உண்மையும் கூட.
அதிமுகவுக்கு ஓட்டை பிரிக்க வந்திருக்கக்கூடிய தவெகவுடைய அரசியலை எப்படி டீல் செய்வதுன்னு எனக்கு தெரியல. திமுக ஆட்சிக்கு தான் நானும் வாக்களித்தேன். தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியை விடவும் தீவிரமான முற்போக்கு அரசியல் பேசக்கூடிய கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும், நான் அதை செய்ய போகிறேன் அப்படின்னு விஜய் சொல்லியிருந்தால் கண்டிப்பா திமுகவுக்கு வாக்களிப்பவர்கள் ஒரு தரப்பு அங்க போவதற்கான ஒரு வாய்ப்பு உண்டாகும். ஆனா விஜய் செய்து கொண்டிருப்பது அதிமுக காலகாலமாக செய்து கொண்டிருந்த திமுக வெறுப்பு அரசியல். சம்பந்தமே இல்லாத பிரச்சனைக்கு கூட திமுகவை ஒரு கடி கடிச்சிட்டு தான் அறிக்கையே விடுறது. அறிக்கைங்கிற பேர்ல விஜய் விடுவது எல்லாமே திமுகவை கடிப்பது. எல்லா நான் பாரு 360 டிகிரி ஆங்கிள்லையும் கடிக்கிறேன் பாரு.
இல்லை, 21 தேர்தலில் வந்து கருப்பு சிவப்பு சைக்கிள் வந்து ஓட்டு போட்டாருன்னு சொல்லி அவங்க கட்சியினுடைய தேர்தல் பிரச்சார பொதுச் செயலாளர் சொல்றாரு, மறுப்பும் தெரிவிக்கல. அப்போ நீ கருப்பு சிவப்புல வந்து ஓட்டு போட்ட சைக்கிளில் வந்து ஓட்டு போட்ட ரைட்டு. அந்த 21 தேர்தலிருந்து இப்போ வரைக்கும் திமுக என்ன தவறாக ஆட்சி நடத்தியிருக்கு, என்ன சார்ஜ் வைக்கிற திமுக மேல? கேட்டா கொள்ளைப்புற வழியாக பாஜக கூட்டணி வச்சு.
இல்ல அதிமுகவுடைய குற்றச்சாட்டே அதுதான்.
ம்
அப்படி எதையுமே சொல்லாமல் வெறுமனே ஜெயலலிதா சொல்லி கொண்டிருந்ததை போல திமுக மீதான வெறுப்பு, அவர்கள் ஆட்சிக்கு வரவிடாமல், இது ஒரு கொள்கையாடா?
ம்
திமுக ஆட்சிக்கு வரவிடாமல் தடுப்பதுங்கிறது ஒரு கொள்கையா?
ம்
இதை சொல்லுவதன் மூலமாக நீ ஏன் வாக்குக்கு தான் குறி வைக்கிற, நீ வந்து போகசு, நீ ஓட்டு பிரிப்பதற்காக மட்டுமே வந்திருக்கேங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு இத்தனை காலம் வந்து அதிமுக இப்பவும் கூட இதை என்னவா டீல் பண்றது அப்படிங்கறத அவங்களுக்கு புரியல.
ம் ம்
அப்பவும் ஒரு பொய்யை எடுத்து வைக்கிறாங்க, திமுகவும் தவெகவும் சேர்ந்துதான் கரூர்ல இந்த மாதிரி ஒண்ணு பண்ணிருச்சு.
ம்
இதுல ஒரு லாஜிக் வேண்டாமா? சோ edapadi வந்து தவெக தன்னுடைய கூட்டணிக்கு வராமல் விஜயை தடுப்பது என்ன அப்படிங்கிறதுல ஒரு பெரிய குழப்பம் இருக்கு. அவருக்கான எளிமையான விடை என்னன்னா, அவரு ஒண்ணு விஜயுடைய முரட்டுத்தனமான முட்டாள்தனம், நான் ஸ்ட்ரைட்டா சிஎம் தான் ஆவேன்னு விஜய் நம்புவது, அதனால் உங்களை நம்பி வரமாட்டேங்கிறார். நீங்க வந்தா அவங்க வைக்கக்கூடிய ஒரே ஒரு இது, இந்த தேர்தலை அணுகும் போது யாரு சிஎம் கேண்டிடேட்னே சொல்லாம நல்லா பாதி பாதி சீட்டை பிரிச்சுட்டு ஜெயிச்சுட்டு யார் அதிகமா ஜெயிக்கிறோமோ அவங்க முதலமைச்சர் வேட்பாளர் ஆகலான்னு ஒரு டீலை விஜய் தரப்புல இருந்து அதிமுகவுக்கு சொன்னப்பட்டதாக ஒரு தகவல்.
ம்
இதுக்கு அதிமுக ஒத்துக்கிறது இல்லை. இது ஒத்துக்கிறேங்க இல்லைங்கிறதுனாலதான் அதற்கு அடுத்த இடத்தை நோக்கி நகர மாட்டேங்குது. இன்னொன்னு, ராகுல் போன் பண்ண போறாரு, காங்கிரஸ்ல வந்து அங்கங்க இருக்கக்கூடிய சில பண்ணையார்கள் நம்மளோடு போனில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
ம் ம்
இந்த தேர்தல் 2026 தேர்தல்லையே விஜயும் காங்கிரஸும் கூட்டணி வைத்துக் கொண்டால் 3 ஸ்டேட்ல வந்து விஜய் ரசிகர்கள் வந்து இருக்காங்க. இது டப்பிங் படம் மாதிரியே அரசியலையும் டீல் பண்ணி ஒரு கதையை சொல்லுகிறார்கள். இன்றைக்கு vikatan ல கூட அதை வைத்து ஒரு தலையங்கம் வந்திருக்கு. ஆங்கில பத்திரிகைகள் முதற்கொண்டு கடந்த ஒரு வாரமாக விஜயும் காங்கிரசும் நெருங்குவதாக, அவர்களுக்குள்ள ஒரு கூட்டணி ஏற்படுவதாக ஒரு டாபிக் வந்து வளர்த்தெடுக்கப்படுகிறது. இது மாதிரியான அன்அபிஷியலான கண்ணடிப்புகளை வைத்து விஜய் காத்திருக்கிறார்.
ம்
நீ எப்படி கூட்டணிக்கு தேவடு காத்துட்டு விஜயை பார்த்து உட்கார்ந்திருக்கிறியோ, விஜயும் காங்கிரஸை பார்த்து அதே மாதிரி தேவடு காத்துட்டு உட்கார்ந்துருக்காரு. இந்த இரண்டுமே நடக்காமல் போனால் என்ன ஆகுங்கிற அந்த பிளான் பியை பத்தி இவங்க ரெண்டு பேருமே சிந்திக்கிறது கிடையாது.
யோசிக்கல. இப்ப காங்கிரஸ் வந்துருச்சுன்னா நமக்கு வந்து ஒரு நம்ம சொல்லக்கூடிய அந்த நடுநிலை இது கிடைச்சிரும், ஒரு முற்போக்கு முகம் நமக்கு கிடைச்சிரும், பாஜக எதிர்க்கக்கூடிய ஒரு முற்போக்கு முகமாக காங்கிரஸ் வந்து வந்துருச்சு அப்படிங்கிறத நம்ம காட்டிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் பண்றாங்க. இந்தியா முழுவதும் அந்த ஒரு கூட்டணி அமைவதற்கு காரணமாக இருந்தது திமுக. திமுகவை விட்டுட்டு காங்கிரஸ் எந்த வகையில வந்து இப்ப எதுக்காக போகணும்?
இல்ல திமுகவுமே எதை விரும்பும்னா,
போயிட்டு வர அனுப்பி வைக்க.
யோசிச்சு பாருங்களேன், காங்கிரஸ் என்பது ராகுல் காந்தியுடைய முகத்துக்கும் அவர் வந்து திமுக உடைய அகில இந்திய வெர்ஷன் மாதிரி தன்னுடைய கட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த சமீப கால நடவடிக்கைகளுக்குமான மரியாதை தானே தவிர வேற எதுவுமே கிடையாது.
ஆமா.
இன்றைய தேதிக்கு திமுகவும் அதற்கு பிளான் பி எல்லாம் பார்த்துக்கும். திமுகவுடைய கூட்டணியில் விசிகாவுக்கு இருக்கக்கூடிய கொள்கை ரீதியான பிணைப்பு கூட காங்கிரசிடமிருந்து கிடையாது.
ம்
பாஜக எதிர்ப்பு மட்டும்தான் இருக்கே தவிர திமுகவுடைய சித்தாந்த அரசியலுக்கு நெருங்கி வரக்கூடிய கட்சி என்பது விசிக.
ம்
அதற்கு பிறகுதான் கம்யூனிஸ்டுகளே வர முடியும், அதற்கு பிறகுதான் காங்கிரஸ் வர முடியும்.
ஆமா.
காங்கிரசுக்கு அதுல ஒரு பெரிய ரோல் இல்லை. ஆனால் அகில இந்திய அளவில் பாஜகவுக்கு எதிரான இந்தியா கூட்டணி இந்தியா முழுக்க உருவாவதற்கு முன்பிருந்தே தமிழ்நாட்டில் செயல்பட்டு கொண்டு வருகிறதுங்கிறது மட்டும்தான் பாயிண்ட். இதை வைத்து காங்கிரஸ்ல தலைமை பதவியில் இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகைக்கு ஆகாத 2-3 பண்ணைக வந்து இந்த மாதிரியான வாய் விடுவது, ஊடகங்கள்ல யூடியூப்ல பேசுவதை வைத்துக் கொண்டு விஜய் காத்திருப்பது இருக்குல்ல, அது திமுக ரசிக்கும்.
ம்
இந்த ஆப்ஷன் திறந்து இருக்கிறதுனால தானே காங்கிரஸ்ல 4 பேர் உன்னை பார்த்து கண்ணடிச்சிட்டு இருக்கிறதுனால தானே நீ வந்து edapadi கூப்பிட்டும் போகாம அங்கேயே நின்னுட்டு இருக்க. இதை இன்னும் 2 மாசம் 3 மாசத்துக்கு கடத்துனா அடுத்து எலெக்ஷன் வந்துடும். கடைசியில ராகுல் காந்தி என்ன முடிவு எடுப்பாரு? அவர் என்ன முடிவா வேணாலும் எடுக்கட்டும், அதுக்கு திமுக தயாரா இருக்கும்.
ம்
இல்ல உங்ககிட்ட வரல அப்படின்னா இப்ப edapadi எப்படி உட்கார்ந்துட்டு இருக்காரோ அதே இடத்துல விஜய் உட்கார்ந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை வரும். இவர்கள் 2 பேரையும் இப்படி தொண்ணாந்துட்டு உட்கார வைக்கிற அரசியல் தான் இப்ப நடந்துட்டு இருக்கு.
பீகார்ல இன்னைக்கு ஒரு டேட்டா போட்டாங்கல்ல, 91,000 பூத்து பீகார்ல. அதுல பிஎல்ஏ வந்து காங்கிரஸுக்கு வெறும் 17,000 தான் இருக்கு. 91,000 பூத்துல இந்த 17,000 வச்சுக்கிட்டு தான் தேஜஸ்வி வச்சுக்கிட்டு அவ்வளோ உயிரை வாங்கலாங்க. அவரு தேஜஸ்விக்கு எவ்வளவுதான் சொல்லி பார்க்கறதுன்னு அவங்க கட்சியிலையும் பார்த்தா 45,000 பேர் தான் இருக்காங்க.
தமிழ்நாட்டு அரசியலில் 2026 பொறுத்த வரைக்கும் பிளேயர்கள்ங்கிறது திமுக கூட்டணி வெர்சஸ் அதிமுக பிளஸ் பாஜக தான். இதை தவிர மற்றவர்கள் எல்லாம் இப்ப விஜய் மாதிரியான ஆள் என்பது வந்து கிரவுண்ட்ல காத்தடிக்கிற மாதிரி அது பிளேயர் கிடையாது.
ம் எந்த பயனும் கிடையாது.
அந்த காத்தை யாராவது ஒருவர் பயன்படுத்திக் கொள்ளலாம்.
ம்.
பந்து வீசுற டீமுக்கு அது பாசிட்டிவா இருக்கும். டியூ எப்படி பேட்டிங் பண்ற டீமுக்கு பாசிட்டிவா இருக்குமோ அது மாதிரி ஒரு ஃபேக்டர் தான். இதை பயன்படுத்தினா ஜெயிச்சிட முடியுமானா அது ஒரு எட்ஜ், அது ஒரு அட்வான்டேஜ்.
ம்.
இந்த அளவுல தான் இவங்களை பார்க்க முடியும். இதற்கு அடுத்து என்னன்னா, அதிமுக நேரடியாக விஜயை கடிக்கணும், அல்லது பாஜக இதுல ஈடுபாடு காட்டுதுங்கிற பட்சத்துல இந்த சிபிஐக்கு போயிருக்கக்கூடிய வழக்கை வைத்து விஜயை நெருக்கடி கொடுக்கலாம். விஜய் இதையெல்லாம் என்னவா பயன்படுத்திக்கிறாரு?
ம்.
பாஜக என்னை நேரடியாக அப்படி ஒரு சிக்கலுக்கு தள்ளுது, புடிச்சு வைக்குதுன்னா அதை மீறி அரசியல் செய்வதற்கான இன்னைக்கு edapadi க்கு பெப்பை காட்டியிருக்கீங்க, இதே பெப்பை பாஜகவுக்கும் காட்ட முடிஞ்சதுன்னா நாளைக்கு வந்து நீ கேட்கிற இடம், நீங்க ஆசைப்படுறீங்கல்ல திமுகவுக்கு எதிரில் நின்று பொருதக்கூடிய தமிழ்நாட்டில் அதிமுக இதுவரை வைத்திருந்த இடம், அந்த இடம் வேணும்னா அடுத்து இவனுங்க வந்து சிபிஐ கேஸை வைத்து உங்களை லாக் பண்ணி கூட்டணிக்கு கூப்பிடுவானுங்க.
ம். அந்த இடம் வந்து
அங்க போய் பணிந்து விட்டீர்கள் என்று உங்களுடைய கடந்த கால வரலாறு வந்து காலில் விழுந்த வரலாறு.
இல்லை, இப்பவே வந்து இவங்க கொடுத்த அந்த வீடியோ பதிவுகள்லாம் வந்து நம்பர்ஸ் டைம்லாம் மாறி இருக்குது, எடிட்டட் வெர்ஷனாக இருக்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டு வந்து லேஸ் வாசா வருது.
கசிய விடுகிறார்கள்.
ஸோ இது ஒரு காரணமாக வச்சு 4 தடவை விசாரணை கூப்பிட்டான்னு வச்சுக்கோங்க, தன்னை போல
இவருடைய வரலாறுங்கிறது காலில் விழுந்த வரலாறு தான்.
அதான்
அப்படி போய் விழுந்தீங்கன்னா உங்களுடைய அரசியல் முடிஞ்சது.
முடிஞ்சது.
அவர்களை முதல்ல எதிர்த்து நின்னுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க அவங்க வச்சிருக்கக்கூடிய இடத்தை ஆசைப்படுவதில் ஒரு நியாயம் உண்டாகும்.
ஆ. ம். நியாயம் இருக்கு.
மறுபக்கம் என்னன்னா, இவங்களை தற்கூரின்னு சொல்றதுல அவங்களுக்கு ஒரு வருத்தம் ஆகி போச்சு.
ம்.
இப்ப அறிவு திருவிழான்னு திமுக நடத்துவதே கூட நீங்க ஏன் அறிவு திருவிழான்னு பேர் வச்சு நடத்துறீங்க? நாங்க தற்குறிகளா இருக்கிறனால எங்களை கிண்டல் பண்றதுக்காக தானே நீங்க அதுக்கு அப்படி பேர் வைக்கிறீங்க.
ம். ம். இப்படிலாம் கூட யோசிக்க தோணுது.
அப்படி யோசிக்கிறாங்க. அதுல வந்து மனம் வருத்தப்படுகிற அஃபண்ட் ஆகுறாங்க.
அஃபண்ட் ஆயிடுறாங்க. ம்.
ஆகி இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா திமுக வந்து எங்களை தற்குறி தற்குறினே சொல்லிட்டு இருந்துச்சுன்னா மக்கள்லாம் கோச்சுக்குவாங்க, உங்களை சும்மா விட மாட்டாங்க.
ம். ம்.
அதாவது திமுகவை 1.5 வருடங்களாக கட்சி ஆரம்பித்த நாள் தொட்டு திமுகவை கடிப்பதை மட்டுமே ஒரு வேலையா ஒருத்தர் வச்சு, எந்த திமுகவை இவர் கட்சி ஆரம்பித்த பிறகு, இவர் கடிக்க ஆரம்பித்த பிறகு வந்த தேர்தலில் 40 தொகுதியில் 40ஐயும் வென்ற திமுகவை, அதனுடைய தலைவரை கடிப்பதை மட்டுமே ஒரே வேலையா நீ செஞ்சிட்டு இருப்பியான்.
ம். ம்.
நீ இதை செய்வதால இவ்வளவு செல்வாக்கு மிக்க ஒரு தலைவரை இப்படி கடிச்சிட்டு இருக்கியே, அர்த்தமே இல்லாம குதறிக்கிட்டு இருக்கியே, குற்றம் சொல்லிக்கிட்டு இருக்கியேன்னு மக்கள் கோச்சுக்க மாட்டாங்களாம். திமுகவை இவர் கடித்தால் அதுக்கு மக்கள் கோச்சுக்கவே மாட்டாங்களாம். ஆனா 1.5 வருடம் கழித்து நீ சொல்லக்கூடிய புழுகு அரசியலுக்கும் நீ செய்யக்கூடிய தற்குறித்தனமான அரசியலும் இது தற்குறித்தனமானதுன்னு சொல்லிட்டாங்களாம்.
ம்.
சொன்னா மக்கள் கோச்சுக்குவாங்க. அப்ப மக்கள் கோச்சுக்குவாங்க, திமுக மீது வெறுப்பு உண்டாகும்னா நீ சந்தோஷம்ல படணும்.
அமைதியால இருக்கணும்.
திமுக மேல மக்கள் கோச்சுக்கிறாங்கன்னா இந்த யூடியூப்ல பேசக்கூடிய ஆசாமிகள் எல்லாம் சந்தோஷப்படணும். இன்னும் இன்னும் கோபம் வரட்டும், திமுக இப்படியே விஜயை அடிக்கட்டும், அதை பார்த்து மக்கள் கோவப்பட்டு மக்கள் ஓட்டு போட்டுன்னு காத்து வெயிட் பண்ணணும்.
ஆமா, ஆமா.
ஆனா நீ என்ன பண்ற? நீ கதற. நீ கதறீன்னா என்ன நடக்குது?
ம்.
இப்ப களத்துல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சதுனால தானே நீ கதற.
அதுல அறிவு திருவிழாங்கிற ஒரு பேர் வச்சதுக்கே ஒரு அவ்வளோ பெரிய அறிக்கை. உனக்கு குறைந்தபட்சம் நீ வந்து உன்னுடைய கட்சி தொண்டர்களுக்கு, உன்னுடைய கட்சி தொண்டர்களா நீ வச்சிருக்கக்கூடிய ரசிகர்களுக்கு இது மாதிரி ஏதாவது ஒரு விஷயம், ஒரு பயிற்சி பாசறையோ ஏதாவது ஒன்று முன்னெடுக்கணுங்கிற ஒரு அடிப்படை அறிவாவது இருக்கா?
இல்ல, அவனுங்க வச்சிருந்த பிளானே எல்லாமே நாசமா போச்சுங்க. நீங்க யோசிச்சு பாருங்களேன், 16 சனிக்கிழமைக்கு பிளான் வச்சிருந்தாங்க.
அப்படியே ஓட்டிக்கிட்டே ஒரே நியூஸா ம்.
மூணாவதுலயே அதை வந்து கடநாசமா போய் இழுத்து முடியாச்சு. இதெல்லாம் சரியா நடந்து கொண்டிருந்திருந்தால், அந்த கரூர் சம்பவம் நடக்காமல் இருந்திருந்தால், இந்த ஜனநாயகன் படத்துடைய ஆடியோ லான்ச்சுக்கு சென்னையில் வைத்து ஒரு மிகப்பெரிய விழா ஒன்று பிளான் பண்ணி மீண்டும் மாஸ்க் காட்டி விஜய் ரசிகர்களை தூண்டி விடுவது, அது செய்ய முடியாம போச்சு.
ம்.
டைரக்டா ட்விட்டர்லயே அந்த பாட்டை வெளியிடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. தீபாவளி கொண்டாடாத, சோகமா தான் இருக்கேன், 9 மணி நேரம் அழுதேங்கிற கதையெல்லாம் சொன்னதுனால இப்ப நாங்கள் அந்த கொண்டாட்டமாக இந்த படத்தை ரிலீஸ் பண்றோம்.
ம். ம்.
ஏன்னா இவருடைய அரசியல் வாழ்க்கையில ஜனநாயகன்கிற படத்துக்கு ஒரு பெரிய பெரிய முக்கியத்துவம் இருக்கிறதா அவங்க நினைச்சிருந்தாங்க. ஏன்னா தேர்தலுக்கு முன்பு இந்த படம் வருதுங்க, இந்த படத்துடைய டைட்டில் ஜனநாயகங்க, ஜனநாயக திருவிழா தேர்தலுங்க, கட் பண்ண நீங்க சிஎம்ங்க, இப்படிதான் இவங்களுக்கு வந்து இந்த கதையே மைண்ட்ல ஏறி இருக்கு.
ம். ம். தேர்தல் ம். மைண்டில் ஏறி இருந்துச்சு,
அப்ப இது நாசமா போன உடனே ஒரு புள்ளி மொத்த ஸ்கிரிப்டுமே வந்து கொலாப்ஸ் ஆயிருச்சு.
கொலாப்ஸ் ஆயிடுச்சு.
இப்ப அதுலயும் என்ன கொடுமைன்னா, இந்த படம் தொடங்கியதுல இருந்தே ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, இது வந்து பகவந்த் கேசரியுடைய ஒரு ரீமேக்.
ம்.
விஜய் ரசிகர்களுக்கெல்லாம் பாலையா படத்தை ரீமேக்கா, நாங்க கிரிஞ்செல்லாம் திம்போம் தான், அதுக்குன்னு பாலையா கிரிஞ்ச அளவுக்குலாம் திங்க மாட்டோம் மேடம் பண்ணுவோன்னு ஒரு இது இருந்துச்சு.
ம். மகேஷ் பாபு லெவலுக்கு தான்
அது நம்பி நம்பாமலும் சேச்சே வினோத் அப்படிலாம் பண்ணாங்க, சதுரங்க வேட்டையெல்லாம் எடுத்த ஆளு சொந்தமா ஒரு வலிமை மாதிரி ஒரு மொக்கையை கூட கிண்டி வைப்பாரே தவிர பகவந்த் கேசரி எல்லாம் நம்மளை திங்க சொல்லிட மாட்டாரு அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் இருந்தாங்க.
ம். ம். ம்.
இப்ப விட்டிருக்கக்கூடிய சிங்கிள்ல வந்து தெள்ள தெளிவாக ஒன்று தெரிகிறது, அது வந்து இந்த பொங்கலுக்கு உங்களுக்கு பொங்கல் இல்லை, கேசரி.
ம். அதான் எடுத்து ம்.
அதுவும் வெறும் கேசரி இல்ல, பகவந்த் கேசரி.
ம்.
ஏன்னா இந்த மமிதா பைஜு கேரக்டர் வந்து தெலுங்குல ஸ்ரீலீலா செஞ்சது.
ம். டான்ஸ் நல்லா ஆடுறாரு.
ஸ்ரீலீலாவுக்கு கழுத்துல ஒரு வெள்ளி டாலர் போட்ட ஒரு கயிறு ஒண்ணு பாலையா கட்டி விட்டுருப்பார். அதே கயிறு மமிதா பைஜு கழுத்துலையும் இந்த பாட்டுல கட்டப்பட்டிருக்கு. இந்த கயிறு சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, அந்த படத்தில் அந்த ஒரிஜினல் பகவந்த் கேசரியில மொத சீன்ல ஆரம்பிச்சு பாலையா ஜெயிலுக்குள் இருப்பதிலிருந்து பாலையாவுடைய நண்பராக நடித்த சரத்குமார் தன்னுடைய குழந்தைய இவர் பாலையா கையில ஒப்படைச்சிட்டு செத்து போறதுல இருந்து அந்த குழந்தைய வளர்த்து அது கழுத்துல தைரியத்துக்காக மாட்டி விடுற டாலர் வரைக்கும் இந்த கதை அதே லைன்ல தான் வருதுன்னா, அதற்கு இதுக்கே பாதி படம் வந்துடும்.
ம்.
இதற்கு பிறகு வில்லனுங்களை மட்டும் பெருசா மாத்தி ஒண்ணும் இல்லை, இதே கிரிஞ்சு அப்பா சித்தப்பா மகள் வளர்ப்பு தந்தை சென்டிமெண்ட் தான்.
ம்.
மேபி அதற்கு இது அண்ணனா மாத்திருப்பானுங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை, எனக்கு தெரிய
மற்றபடி கேசரி கேசரி தான், கேசரியில் எந்தவித மாற்றமும் இருக்காதுங்கிறது இதுல உறுதியாயிருச்சு.
இந்த செய்தியை சொல்றதுக்காக அந்த படத்தை நீ உட்காந்து பார்த்துருக்கீங்க, அது எனக்கு பெரிய.
இல்ல, இந்த படத்தை நான் அப்பவே பார்த்துட்டேன்.
ம்.
இது நீங்க வந்து இந்த படத்தை முழுசாலாம் நீங்க பார்க்கவே தேவையில்லை.
ம்.
சினிமா டிக்கெட்னு ஒரு யூடியூப் சேனல், இந்த மாதிரி கிரிஞ்சு படங்களை எல்லாம் ட்ரோல் பண்றதுக்குன்னே யூடியூப்ல ஒரு சேனல் இருக்கு.
ம்.
இந்த சினிமா டிக்கெட்ல பகவந்த் கேசரி ரோஸ்ட் பாலையா அளப்பரிகள்னு ஒரு 34 நிமிஷம் வீடியோ போட்டிருக்கான். அதுலயே வந்து இந்த படத்துறை மிக முக்கியமான காட்சிகள் அத்தனையும் உள்ள வச்சு அவனே பண்ணியிருக்கான்.
ரைட்டு.
அந்த வீடியோவை கூட நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷன்ல போட்டு விட்டுலாம். நீங்க இதுக்காக பகவந்த் கேசரி எல்லாம் பிரைம்ல போய் சப்ஸ்கிரைப் பண்ணி ரிலீஸ் பண்ணி விட்டுறோம்.
ம். உங்களுக்காக ஜனநாயகத்தை இப்பே ரிலீஸ் பண்றோம்,
நீங்க அதை பார்க்க வேண்டாம்.
ஒரிஜினல்.
இந்த பாலைய அளப்பறைகள் என்று சொல்லப்படுகிற பகவந்த் கேசரி ரோஸ்ட்டை பாத்தீங்கன்னாலே இதை எப்படி தமிழுக்கு விஜய்னா ஒரு கிரிஞ்சு குடோனை நான் ஒரு அதிர்ச்சியான படம் ரீமேக் பண்ணியிருக்கேன், நீ அதை ஆனந்தமா தின்ன பழகிக்கணும்னு தன்னுடைய ஜோம்பிகளுக்கு கொடுக்க போகிறார் அப்படிங்கிறது தான்.
ம். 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 ம்.
ஆனா இந்த பாட்டை பார்த்துட்டு அந்த டாலரை பார்த்துட்டு அவங்க எல்லாம் வந்து வண்டு முருகன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்லோ மோஷனுக்கு போயிட்டாங்க.
மேட்டர். ம். புரிஞ்சுக்கிட்டாங்க.
அதனாலதான் வந்து அந்த பாட்டுக்குமே கூட வியூஸ் வரமாட்டேங்குது அப்படின்னு.
ம். பெரிய ரெஸ்பான்ஸ். அதுக்கு காரணம் வந்து அவரு.
பெண் திமுகவுடைய சதிதான் வந்து இதுக்கு வியூஸ் வரமாட்டேங்குது.
ம். ம்.
மூணாவது நாள்ல வியூஸ் பிச்சுக்கிட்டு ஏறுது. ஏன்டா போட் இறக்கிட்டீங்களான்னு கேட்டா போட்டெல்லாம் இல்லை, இதெல்லாம் ரியல்.
ம்.
மொதல் நாள் வராம போனதுக்கு போட்ஸ் வச்சு திமுக குறைச்சிருச்சான்.
ம்.
மூணாவது நாள் ஏன்டா ஏறுச்சுன்னு கேட்டா அது ஆர்கானிக்காவே இயற்கையாவே எந்திரிச்சிருச்சுங்க அப்படின்னு கதை சொல்லி கொண்டிருக்கிறார்.
வருது. ம்.
பகவந்த் கேசரியை போய் பாருங்கள்.
ம்.
ஜனநாயகன் வந்து பொங்கலுக்கு அந்த கேசரியை சாப்பிடுவோம். மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.